டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய எக்ஸாமை எந்த விதமான பயமும் இல்லாமல் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கிடலாம். இது என்ன வணிகவியல் கணக்கியல்? இப்போ ஒரு பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னா அந்த பிஸ்னஸில் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். ஒரு யூனிட் ஒரு இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்டை நம்ம எப்படி கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் வணிக அமைப்பு மற்றும் மேலாண்மை. யாரெல்லாம் வந்து ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணாமல் இன்கம் டேக்ஸ் கரெக்டாக ஃபைல் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்க மேலே எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைடு போவாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அரசியல்வாதி வீட்டில் வந்து இடி ரைடு வந்து போயிட்டு இருக்காங்க. இது வந்து ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக காமர்ஸ் அக்கௌண்டன்சிக்கு வந்து திரு கல்யாண சுப்பிரமணிய ஐயர் அவர்களுடைய நேமை வச்சு இந்த பேஜ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அது யார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணுங்க, ஓகேவா? அதே மாதிரி இந்த பேஜை பொறுத்த மட்டும் டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய எக்ஸாமை எந்த விதமான பயமும் இல்லாமல் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கிடலாம். அதை விட்டுட்டு நான் இன்னும் படிக்க மாட்டேன், இன்னும் எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சால் மட்டும்தான் படிப்பேன், என்னோட பாடத்தில் எவ்வளவு காலிடங்கள் இருக்குது அது தெரிஞ்சால் தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டைமை வேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா இப்போ இல்லை எப்போதுமே வந்து எக்ஸாம் பாஸ் பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி காமர்ஸ் பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ காமர்ஸ் அக்கௌண்டன்சி இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஒரு பெட்டி கடையாக இருக்கட்டும், ஒரு ஃபுட்டு ஹோட்டலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு காலகட்டத்தில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு திங்ஸை வந்து நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் பார்த்துருப்போம், அவங்க சொல்கிறத வச்சு நம்ம அதை வாங்கியிருப்போம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எல்லாமே வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய மொபைல் ஃபோனில் வந்து இதாக வருது, அதாவது விளம்பரமாக வருது. அதை நம்ம பார்த்துட்டு எவ்வளவு ரேட்டிங் இருக்குது, யார் யார் என்னென்ன ரிவ்யூ போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி பயன்படுத்துகிறோம். அப்போ இது எல்லாமே எதில் வரும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கனா அதாவது காமர்ஸில் தான் வரும். அதாவது வணிகவியல் அண்டு கணக்கியல் இந்த ரெண்டுலேயுமே வரும். இது என்ன வணிகவியல் கணக்கியல்? இப்போ ஒரு பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னா அந்த பிஸ்னஸில் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ரெண்டாக பிரிக்கலாம்.
நம்ம என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னா நம்ம பிஸ்னஸ் வந்து நல்ல க்ரோத் ஆகும். நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணணும் அப்படின்னா நம்ம பிஸ்னஸ் வந்து டவுன் ஆகும். அது எல்லாத்தையுமே வந்து நல்லா மானிட்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அக்கௌண்டன்சி அப்படின்னு பார்க்கும்போது இப்போ சின்ன பெட்டி கடையாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய ஹோட்டலாக இருந்தாலும் சரி, ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து கணக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு பெட்டி கடை இருக்குது அப்படின்னா ஒரு பெட்டி கடையில் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி வைக்கும் அப்படின்னா லாபம் இருக்கா நஷ்டம் இருக்கா, எந்த பொருள் வந்து அதிகமாக போகுது, இது எல்லாத்தையுமே வந்து இந்த காமர்ஸ் அக்கௌண்டன்சியில் தான் வந்து நல்லா மானிட்டர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த காமர்ஸ் அக்கௌண்டன்சி இந்த பாடத்துக்கு வந்து Tamil medium and English medium ரெண்டுலேயுமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். எல்லாமே புதுசாக இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான், அதாவது நியூ சிலபஸ் வைஸ் தான் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ நிறைய பேர் வந்து தமிழ் மீடியம் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணாமல் ஒரு யூனிட் ஒரு இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்டை நம்ம எப்படி கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் வணிக அமைப்பு மற்றும் மேலாண்மை. ஸோ வணிக அமைப்பு அப்படின்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ண போகிறோம், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராப்பரான பிளானோட பண்ணும்போது மட்டும்தான் இது வந்து சக்ஸஸ் ஆகும். அப்போது அதை பற்றி படிக்கக்கூடியது ஃபர்ஸ்ட் யூனிட்டு. ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் சந்தைப்படுத்துதல் மற்றும் மனிதவள மேலாண்மை. ஸோ இதில் என்ன அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்மக்கிட்ட வந்து ஒரு ப்ராடக்ட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பென் இருக்குது. இந்த பெண்ணை இந்த சமுதாயத்தில் நம்ம எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்னா நல்ல ரீச் ஆகும், சேல் வந்து எப்படி நல்லா க்ரோத் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து யூனிட் ரெண்டில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மனித மனிதவள மேலாண்மைனா ஒன்றும் கிடையாது, மக்கள்கிட்ட எப்படி விளம்பரப்படுத்தணும் அப்படின்னா மக்கள் வந்து அட்ராக்ட் ஆவாங்க, அந்த ப்ராடக்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதுதான் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வங்கி, காப்பீடு, நிதி சந்தை மற்றும் தணிக்கை, இந்த நாலுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு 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 அளவுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பிஸ்னஸுமே வந்து நல்லா நம்ம பண்ணுற பட்சத்தில் வந்து எல்லாமே நல்லா க்ரோத் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கம்பெனியை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவோம். அதுக்குன்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட்டு, கரண்ட் அக்கௌண்ட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணுவோம். அந்த அக்கௌண்ட் வந்து ஃபண்டு வருதா அப்படின்னா ஒரு பெரிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செக் மூலமாக வரும். அப்படி இல்லைன்னா ஆர்டிஜிஎஸ், நெப்ட், யூபிஐ இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அது எல்லாத்தையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம கம்பெனி மேபி ஒரு விபத்து, ஒரு ஆக்சிடென்ட், தீ விபத்தோ ஒரு மின்கசிவு காரணமோ விபத்து வருதா அப்படின்னா அங்கே உள்ள பொருட்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் போடுறது. அப்போ அதை பற்றியுமே வந்து படிக்க போகிறோம். அது போக வந்து நல்லா குரோத் ஆகுது அப்படின்னா நிதி சந்தை மார்க்கெட்டில் வந்து நம்ம எப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக வந்து ஆடிட்டிங் சர்வீஸு மாதம் மாதமாவோ இல்லைனா ஆறு மாதத்துக்கு ஒன்ஸோ த்ரீ மந்த்துக்கு ஒன்ஸோ ஒன் இயருக்கோ வந்து ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அது வந்து மூணாவது யூனிட்டு. நாலாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் வணிக சட்டம் மற்றும் நிறுவன சட்டம். நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, நல்லா டெவலப் ஆகி போயிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம இஷ்டத்துக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதுக்குன்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ப்ரோட்டோகால்ஸ் இருக்கு. அதை ஃபாலோ பண்ணக்கூடியது யூனிட்டு ஃபோரு. அடுத்து யூனிட் ஃபைவை பொறுத்த மட்டும் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் சர்வதேச வணிகம். ஸோ நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும், நம்ம தமிழ்நாடை பொறுத்த மட்டும் இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து நிறைய சிறு தொழில் குறு நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துகிட்டு இருக்கு. அப்போ அதை பற்றி வந்து இங்கே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சர்வதேச அளவில் வந்து நம்ம இந்தியா தமிழ்நாடு வந்து எப்படி வணிகத்தை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் ஆறை பொறுத்த மட்டும் நிதி கணக்கியல். ஸோ நிதி கணக்கியல் அப்படின்னா ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனியில் வந்து எப்படிலாம் வந்து ஃபினான்சியலை வந்து மார்க்கெட்டிங் இது பண்ணுறாங்க, மேனேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கணும். அடுத்து ஏழாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பெருநிறுவன கணக்கியல். இப்போ ஒரு சின்ன பெட்டி கடை இருக்குது அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் வருமானம் வருது ஒரு நாளைக்கு அப்படின்னா அதில் அந்த கடை ஓனரே வந்து பார்த்துருவாங்க. இப்போ பெருநிறுவனம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய கம்பெனி இருக்கு. அப்படி இருக்கும்போது அதுக்குன்னு சொல்லி தனித்தனி டீம் இருப்பாங்க, ஆடிட்டிங் டீம். அப்போ அவங்க வந்து எப்படி மேனேஜ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து யூனிட்டு ஏழு. யூனிட் எட்டை பொறுத்த மட்டும் செலவு மற்றும் மேலாண்மை கணக்கியல். இப்போ ஒரு பெட்டி கடை இருக்கு அப்படின்னா அந்த பெட்டி கடையில வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்றோம், அந்த கடைக்கு தேவையான எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னா அப்போ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரி அந்த ஆயிரம் ரூபாயில பர்ச்சேஸ் பண்ண பொருள்ல எந்த பொருள் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகுது, அதனால நமக்கு எவ்வளவு லாபம் வருது அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து யூனிட்டு எட்டு. அடுத்து யூனிட் ஒன்பதை பொறுத்த மட்டும் நிதி மேலாண்மை மற்றும் வணிக புள்ளி விவரங்கள். இப்போ பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஒரு சூப்பர் மார்க் சூப்பர் மார்க்கெட் வந்து வச்சாச்சு, இல்லைன்னா ஒரு ஷாப்பிங் மால் வந்து வச்சாச்சு, ஏதோ சம்திங் வச்சாச்சு, நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்கு. மாசம் மாசம் வந்து நமக்கு ஒரு பத்து லட்சமோ ஒரு ஐம்பது லட்சமோ வந்து டேர்ன் ஓவர் ஆகுது, வருஷத்துக்கு வந்து ஒரு பத்து கோடி ரூபா வந்து டேர்ன் ஓவர் ஆகுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மாசத்துல மூணு மாசத்துல ஆறு மாசத்துல வந்து எந்தெந்த பொருட்கள் வந்து அதிகமாக மக்கள்கிட்ட வந்து சேல்ஸ் ஆகுது, எந்த பொருள் வந்து அப்படியே ஸ்டாக் இருக்கு, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பொருளை வந்து சேல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு two or three month one இயர்லேயே வந்து அந்தந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டர் பண்ணிடுவாங்க. ஸோ அதுதான் வந்து முக்கியமானது. ஸோ பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ராடக்ட் வந்து ட்ரெண்டிங்கில் போகுது அப்படின்னா அதை டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ண பார்ப்பாங்க. ஒரு ப்ராடக்ட் வந்து ஸ்டாக் இருக்குது, சேல்ஸ் ஆகலை அப்படின்னா அதை எப்படி சேல்ஸ் பண்ண வழியோ அதை வந்து பார்க்குற பார்ப்பாங்க. அதுதான் வந்து இங்கே யூனிட்டு ஒம்பது. அடுத்து யூனிட் பத்தை பொறுத்த மட்டும் வரி விதிப்பு. ஸோ வரி விதிப்புனா என்ன? இப்போ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது, தமிழ்நாடு அரசு இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு அரசு வந்து ஜிஎஸ்டி வந்து ஃபைல் பண்ண சொல்லுவாங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து டெரிட்டோரி ஜிஎஸ்டி, இந்த மாதிரி நிறையா ஜிஎஸ்டி இருக்குது. அப்போ இது எல்லாத்தையுமே வந்து அந்தந்த நிறுவனங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இன்கம் டேக்ஸுமே வந்து நல்லா ஃபைல் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது யாரெல்லாம் வந்து ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணாமல் இன்கம் டேக்ஸ் கரெக்டாக ஃபைல் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்க மேலே எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைடு போவாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா அரசியல்வாதி வீட்டில் வந்து இடி ரைடு வந்து போயிட்டு இருக்காங்க. இது வந்து கணக்கில் காட்டாமல் வரக்கூடிய ஒரு சில முக்கியமான வரவு செலவு எல்லாமே வந்து அடங்கும். அதே மாதிரி இன்கம் டேக்ஸ் ரைடுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து கேரளாவில் ஒரு யூடியூபர் மேலே யூடியூபர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ரைடை வந்து விட்டாங்க. ஸோ நீங்கள் திங்க் பண்ணலாம், இன்கம் யூடியூபரால் இவ்வளோ ஏர்ன் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக வந்து அதுதான் fact. Doctor, government employee, central government employee இவங்க எல்லாத்தையுமே விட ஒரு யூடியூபரால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள விட பெட்டராகவே வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. மாதம் அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் வரைக்குமே வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த யூடியூபர் வந்து ப்ராப்பராக வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணல, உடனே வந்து நோட்டீஸ் விட்டாங்க, அதுக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஒரு ஃபியூ வீக்ஸோ சம்திங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரைடு விட்டு அதுக்கப்புறமா வந்து ப்ராப்பராக வந்து ஃபைல் பண்ண சொன்னாங்க. ஸோ இதை பற்றியுமே வந்து யூனிட் பத்தில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது இந்த காமர்ஸ் அக்கௌண்டன்சி ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. யாருக்கு ஈஸி? நீங்கள் பிகாம் எம்காம் நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. நான் ஜஸ்ட்டு போனேன், படித்தேன், அரியர் இல்லாமல் கிளியர் பண்ணேன், இதை யாரோ சொன்னாங்க, நான் பிஎட் படித்து முடித்தேன் அப்படின்னா கதைக்காகாது. காமர்ஸ் அக்கௌண்டன்சி அப்படின்னா ஒரு பிஸ்னஸை நம்ம எப்படி டெவலப் பண்ணணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து இந்த நியூ சிலபஸில் வந்து நல்லா பக்காவாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக காமர்ஸ் அக்கௌண்டன்சிக்கு வந்து திரு கல்யாண சுப்பிரமணிய ஐயர் அவர்களுடைய நேமை வச்சு இந்த பேஜ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அது யார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணுங்க, ஓகேவா? அதே மாதிரி இந்த பேஜை பொறுத்த மட்டும் காமர்ஸ் அக்கௌண்டன்சி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து இந்த குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஒன் ஃபைவ் ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் தகுதி தேர்வு குரூப்பில் வந்து தமிழ் அப்டேட் ஆகும். சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் குரூப்பில் வந்து அது அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் மேஜர் மெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ இப்போ உங்களுக்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடச்சி. நான் மேலோட்டமாக சொல்லிட்டேன். பட் நீங்கள் சிலபஸை எடுத்து அந்த சிலபஸில் ஒரு யூனிட்ல என்னென்ன சப்டாபிக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரீட் பண்ணும்போது நல்லாவே வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், ஓகேவா? ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக கரண்ட் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
சேம் டைம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போய்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறமா வந்து அக்கௌண்டன்சி டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுவுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை பேஸ் பண்ணி ஒவ்வொரு யூனிட்டாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி அதுலேருந்து டெஸ்ட் நடக்கும். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டிஆர்பியை பொறுத்த, அதாவது பிஜி டிஆர்பியை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து நானும் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி படிப்பாங்க. பட் படிக்கிற எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டீச்சராக போக மாட்டாங்க. படிச்சதை யாரெல்லாம் ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆகுறாங்க. ஓகேவா? அதனால நீங்கள் படித்தா மட்டும் பத்தாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise English medium and Tamil medium material plus test batch எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை எம்காம் பிஎட் படித்து முடிச்சுட்டு என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கக்கூடிய காமர்ஸ் அக்கௌண்டன்சி டீச்சர் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அதே மாதிரி B Ed student, M Ed student, M Com B Ed படித்து முடிச்சுட்டு வீட்டில் வந்து இருப்பாங்க, அவங்களுக்குமே இது வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ஒரு தெளிவு கிடச்சி படிக்க ஸ்டார்ட் பண்ணட்டும். முயற்சி பண்ணுறவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்குமே வந்து இந்த சமுதாயத்தில், இந்த உலகத்தில் வந்து வெற்றியாளர். அப்படி பார்க்கும்போது நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் இந்த காமர்ஸ் அக்கௌண்டன்சி பாடத்தில் வந்து ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய சப்டாபிக் எல்லாமே எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.